Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. அடுத்து நம்ம குரூப் 2க்கான தமிழ் பொது தமிழுக்குரிய ஆன்சர் கீஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி மேக்ஸ் வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் குரூப் 4 அளவு கடினம் கிடையாது. குரூப் 4 வந்து கடினத்திலையும் கடினம். ஓகேங்களா? என்னென்னமோ சொன்னோம், அப்படி எடுத்தாங்க, அப்படி எடுத்தாங்கன்ட்டு. இங்க இந்த மாதிரி குரூப் 4 இருந்தா ஓகே அக்செப்ட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? இது ரொம்ப தான் கடினம் சொல்ல முடியாது. ஒரு சில கொஸ்டினை உண்மையாவே நம்ம திருப்பி ஆகணுங்கிறத, உதாரணத்துக்கு கலைச்சொற்கள், அதுக்கப்புறம் இந்த பழமொழி, அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இந்த நார்மலா இந்த வரக்கூடிய அந்த மரபு, அந்த விஷயங்கள் தான் கொஞ்சம் படிச்சுதான் ஆகணுங்கிறத திருப்பி திருப்பி நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் வெளியே இருந்து படிச்சுதான் ஆகணும். சரிங்களா? அதுக்குன்னு போன தடவை கண்ணாப்புன்னு கேட்ட மாதிரி கேட்கல. ரீசெண்டா ஒரு சில கொஸ்டின் எல்லாம் ஓகே படிச்சிருக்கோம், அட்டன் பண்ணிருக்கோம். அதே மாதிரி திருப்பி சொல்ற பாருங்க, தமிழ் யூனிட் நம்பர் 7 இதெல்லாம் ரொம்ப ஈஸியா கேட்டிருக்காங்க. எப்பவுமே போன தடவை ஈஸியா இருக்கு, இந்த தடவை ஈஸியா இருக்கு. ஸ்கூல் புக்ல இருந்து மட்டும்தான் வெளியே போகலாம் அந்த கொஸ்டின். ஆன்சர் போயிடலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பொறுத்துக்க கொஸ்டின். இது எப்பவும் போல நமக்கு 10th புக்ல தேவநேய பாவாணர் அந்த லெசன்லேயே கொஞ்சம் இது வரும், ஒரு சிலது வந்திருக்காது. இதை ஆன்சர் பார்க்கும்போது ஏ. ஓகேங்களா? அதுதான் ஆன்சர். அதாவது தட்டு, சோளம் தட்டு, அது ஊருக்கே தெரியும். அந்த ஆப்ஷன் மேட்ச் பண்ணியிருந்தா ரெண்டு ஆப்ஷன் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? சோள தட்டு அப்படிதான் சொல்லுவாங்க ஊர்லயே. அடுத்து வந்து களிங்கிறது வந்து கரும்பு களி. ஓகேங்களா? இது அடுத்து கலைங்கிறது பாத்தீங்கன்னா மூங்கிலுக்கு. அதுக்கப்புறம் அடிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேப்ப அடி, வேப்ப மரத்தோடைய அடி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஈஸியா இருக்கும், இந்த ரெண்டு மட்டும் தான் கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். ஆன்சர் ஏ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து யானை ஒளிமரபு ரொம்ப எளிமையானது. யானை என்ன செய்யும்? பிளிரும், பசுதான் கதறும், குரங்குதான் அலப்பும், எருதுதான் எக்காலம் இடும், யானை பிளிரும். அடுத்து மானின் தொகை மரபு கொஞ்சம் வித்தியாசமானது. மானுடைய தொகை மரபு கூட்டம் வருவதற்கு வாய்ப்பில்லை, கணம் தான் அதிகபட்சம். ஓகே, 90% வந்து ஆன்சர் வந்து கணம் தான். அப்படின்னா ஆணிரை மாட்டு மந்தைன்னு சொல்லலாம், மக்கள் கூட்டம் இதுதான் சொல்லுவோம். மானுக்கு வந்து கணம் தான் கரெக்டான ஆன்சர். 3 சொல்லினா. ஓகேங்களா? Answer C. அடுத்து பொருந்தாத சொல். ஓகேங்களா? 3 இதுவும் பொருந்தி இருக்குது. அதான் செற்றாறு எல்லாமே பாத்தீங்கன்னா பகைவரை குறிக்கக்கூடிய ஒரு சொல், உறவினரை குறிக்கக்கூடிய ஒரு சொல், பொருந்தாதது. ஓகேங்களா? அடுத்து அகர வரிசைப்படுத்துக, கொஞ்சம் கஷ்டமா இருந்திருந்தது. ஓகேங்களா? ஏன்னா வந்து எப்போ நாங்க முதல் எடுத்து கா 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 தான். ஓகேங்களா? எடுத்து எடுத்து வச்சுதான் மேட்ச் பண்ணணும். ஆன்சர் சி. ஓகேங்களா? கருவூலம், களப்பூச்சி, கவரிமான், களத்து மேடு. ஓகேங்களா? அடுத்து ஒரே ஒரே அகர வரிசை தான் கேட்டிருக்காங்க, நிறைய கேட்கல. ஓகேங்களா? அடுத்து வெற்றி, வீரம், இது எல்லாத்துக்கும் பழச்சொல். ஓகேங்களா? விரல், அதுதான் வந்து அதோடைய பழச்சொல். நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்களேன், 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கானா அது 2 ஆப்ஷன் பாருங்களேன், அந்த ரகர ரகர வேறுபாடு இருக்குது. அப்ப இந்த ரெண்டுல தான் ஏதோ ஒண்ணு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். 4 ஆப்ஷன் இப்படிதான் விளையாடவும் முடியும் அவனால. ஓகேங்களா? அப்ப நீங்க ரெண்டு எலிமினேட், இந்த ரெண்டு வித்தியாசமா இருக்கு, எலிமினேட் பண்ணி இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு அப்படி எலிமினேட் பண்ணா கூட பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின் எழுதுங்க, வேணாண்மை. ஓகேங்களா?
இதுக்கு நம்ம ரெண்டு சொல்றோம் இப்போதைக்கு. ஓகேங்களா? நம்ம டீம் வந்து பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டு சொல்றோம். ஒண்ணு நார்மலா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, டைரக்டா நீங்க பொறுத்துக்க சேர்த்து எழுதிட்டீங்கன்னா இது வந்துடும். இன்னொரு இது இந்த இள்ளு வந்து இன்னா மாறுது, நேவா மாறுது சொல்றாங்க. ஓகேங்களா? இதுவும் சொல்லலாம் சொல்றாங்க. ரெண்டு வச்சுக்கலாம் இப்போதைக்கு. ஓகேங்களா? அடுத்து அது கூற்றல் அன்று அது வன்று, ஆன்சர் ஏ. ஓகேங்களா? ஒரு கூற்றல் மனம் உன் மனம். ஓகேங்களா? பி பாம்பே. அடுத்து எஸ், ரொம்ப எளிமையானது. யாது எது ஏது யாது இதெல்லாம் சுட்டு சொற்களா கிடையாது, வினா எழுத்து. அப்ப அதே மாதிரிதான் முதல் ஸ்டேட்மெண்ட் தப்பு, இதுவும் தப்பு. ஏ யான்னு சுட்டு அடிப்படையாக கொண்டு சொற்கள் அமைந்துள்ளன, தப்பு. ரெண்டுமே கூற்று காரணம் ரெண்டுமே தவறு. ஓகேங்களா? 16வது கொஸ்டின் பாருங்க. 11வது கொஸ்டின் இது எளிமையானது தானே, மேட்ச் the following. இந்த அக்ரிணை உயர்திணை அக்ரிணை குறிக்கக்கூடியது. அப்ப அக்ரிணை நாய்ங்கிறது ஒருமைதான். ஓகேங்களா? அவர் அப்படின்றத உயர்திணை, அவர்கள் அப்படிங்கிறது பன்மையில வருது. அப்ப இதுக்கு அக்ரிணை பன்மை. ஓகேங்களா? இதுக்கு தங்கை தங்கச்சி. ஓகேங்களா? ஒருமைதான், பெண் பால் குறிக்கக்கூடியது, உயர்திணை. அவ்வளவுதான் ஆன்சர் வந்து ஏ. ஓகே, எளிமையானது. நீங்க பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் நிறைய பொறுத்துக்க வச்சிருக்க காரணமே என்னன்னா, கஷ்டமான விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு நீங்க ஆன்சர் பண்ணிட்டாலே மேட்ச் பண்ணிடலாம். அதுக்காக தான் பொறுத்துக்க கொஞ்சம் நிறைய வச்சிருக்க மாதிரி தெரியுது. ஓகேங்களா? அடுத்து ஒற்றுப்பிழை. ஓகேங்களா? ஒற்றுப்பிழையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் படிச்சிருக்கணும் தான். ஓகேங்களா? கடைபிடித்து இந்த ரெண்டு தான் கன்ஃபியூஷன். இந்த மூணு தான் பாருங்க. கண்டிப்பா இங்க இப்போ வரப்போகுது கடைபிடித்து. ஓகேங்களா? ஏன்னா கடைபிடித்து கடையை பிடித்து இந்த வேற்றுமை தொகை இரண்டாம் வேற்றுமை தொகை மறைந்து வந்திருக்குது. ஓகேங்களா? அப்ப வந்து கண்டிப்பா இப்போ வரப்போகுது. ஓகேங்களா? இந்த இடத்துல வழிகளை வரக்கூடாது. ஓகேங்களா? அதனால இந்த ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணணும். அதை பார்க்கும்போது இதுல வந்து வழிகளை இக்கு வரணும், அதனால இதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஆன்சர் டி எலிமினேட் பண்ணி போடலாம், எலிமினேட் பண்ணி போடலாம். ஓகேங்களா? அடுத்து அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன. பாராட்டு குவிந்தது. ஓகேங்களா? தொண்டர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். ஓகேங்களா? குவிந்து குவித்து. குரூப் 4ல மயில் தொகையை விரிந்து விரித்து அந்த வார்த்தை வந்தது வந்து குவிந்து குவித்து. இப்ப நல்லா பாத்துக்கோங்க, இதெல்லாம் பிராக்டிஸ் தான், இதெல்லாம் படிக்கணும் அவசியம் கிடையாது, பிராக்டிஸ் தான். ஓகேங்களா? அப்ப இந்த திருக்குறள்ல வந்து மலர் சொல்லியிருப்பாங்க, அடிச்ச மலர். ஓகேங்களா? அதை வச்சு ஒரு குறள் வச்சிருக்காங்க. அதுல விருந்தினரை வந்து முகம் முகம் மாறி நம்ம வரவேற்றோம்னா அவங்க அடிச்ச மலர் போல வாடிடுவாங்க சொல்றாங்க. முகம் திரிந்து நோக்கினார். ஓகேங்களா? அதுதான். அடுத்து எளிமையான கொஸ்டின் இதெல்லாம். ஓகேங்களா? உவேசாவுடைய வாழ்க்கை என் சரிதம் ஆனந்த விகடன் எளிமையானது. பெருஞ்சித்திரன் நடத்தப்படாத இதழ் தென்மொழி தமிழ் சிட்டு தமிழ் நிலைமை தான் அவர் நடத்தியதுதான் தேசபக்தன் நடத்துவார். அடுத்து கனதி என்பது. ஓகேங்களா? கனதி என்பது ஆன்சர் பன்றி கிடையாது, கரும்பு ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. இப்ப அப்டேட் பண்ணணும் டீம். சூரியன் நெருப்பு பன்றி எல்லாமே குறிக்கக்கூடிய சொல்லுதான் கனதி என்பது. கரும்பு மட்டும்தான் கனதியை குறிக்காது. ஓகேங்களா? குறிக்காத சொல்றாங்க நிறைய இடத்துல இது பண்றோம்.
சொல்லு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதான் தெளிவா கொஞ்சம் பாத்துக்கணும். ஓகேங்களா? மேக்ஸ்லயும் நான் சொல்லியிருக்கேன்ல. இது ரொம்ப எளிமையானது, எல்லாருமே போடக்கூடியதுல இந்த ஒரு 5 கொஸ்டின் வந்திருக்கும் ஈஸியா. பேராகிராஃப் வாட்சி ஆன்சர் பண்ணிருக்கணும். 18க்கு சி அறநூல்கள். இளமையாக இருக்க உதவும் கலை பார்த்தீங்கன்னா கல்வி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ வழிநடத்தும் பயிற்சி உண்மையானது புறநடை பயிற்சி. வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டியது அகநடை. கற்க வேண்டியவர்கள் அவசியமாக இருக்கணும். அவசியம் வருகின்ற போது நாம் எவ்வாறு மாறுகிறோம் அப்படின்னா இளமையாக மாறுகிறோம். ஓகே, அந்த பேராகிராஃப் படிச்சிருந்த ஆன்சர். அடுத்து இடியோசை கேட்ட நாகம் போல டக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு இடி கேட்குது, நாகம் இருக்குது, நாகப்பாம்பு இடியை கேட்டா என்ன ஆகும்? ஏக்கத்தோடயா பார்க்கும்? ஏக்கத்தோட தான் பார்க்குது, டெலிட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ வன்மத்தோட பார்க்குமா? இடியை முறைச்சு பார்க்குமா? கிடையாது, இதையும் டெலிட் பண்ணிடலாம். திரட்சி மிரட்சி ரெண்டு தான் இதுல. திரட்சி மிரட்சி தான் ஆன்சர். எளிமையானதுதான் இதெல்லாம். போன தடவை மாதிரி கஷ்டமா கேட்கறது. ஓகே, நீர் பூத்த நெருப்பு போல நிறைய புக்ஸ் தான் இருக்குது, ரொம்ப கஷ்டம் கிடையாது. நீர் பூத்த நெருப்பு போல இது அர்த்தம் தெரியாம பொருளை மட்டும் படிச்சிருப்போம். பொருள் படிச்சா கிடையாது. நீருனா என்ன அர்த்தம்னா சாம்பல்னு அர்த்தம். ஓகேங்களா? நீரு பூத்த நெருப்பு, அந்த நெருப்புல இருக்கக்கூடிய சாம்பல். அடுத்து ஔவையாருடைய ஃபேமஸான நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இங்க வந்து நம்ம சொல்லுவோம், நல்லா வாரி அசைச்சு கம்மியா சாப்பிடணும். ஓகேங்களா? ஒரு வயது மீத்துரிமையுடைய அர்த்தம் கரெக்ட் தான். ஓகேங்களா? இது கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? அப்படி வந்திருக்கு. ஆன்சர் வந்து ஏ, இயற்கை மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் மானிய கோரிக்கையை தான் பட்ஜெட்ல பண்ணிருக்காங்க, அது சம்பந்தமானது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அசே இணையான தமிழ் சொல் என்ன அப்படிங்கிறாங்க. அசேரி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தாக்குபவர். ஓகேங்களா? அசேரி என்ற தாக்குபவர். இது நிறைய I think நிறைய கேம்ஸ் நினைக்கிறேன். நிறைய கேம் ஏதாவது விளையாண்டு இருந்தீங்கன்னா அதுல இந்த வார்த்தை தான் வந்திருக்கு. அடுத்து பாருங்க. அடுத்து இதுல கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் படிக்கணும் தான். ஆனா எல்லா கலைச்சொற்களும் பொறுத்து தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. 1 2 தெரிஞ்ச ஆன்சர் போட்டிருக்கலாம். இதுல வந்து I think இது புக் இருக்குன்னு நினைக்கிறேன், 11th 12th ஜாகிரபில. அதை பார்க்கும்போது அரிட்டுகிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த கத்திமுனை குன்று, அதை மேட்ச் பண்ணணும். ஏக்கு வந்து 2, இதை மேட்ச் பண்ணா இந்த ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் ஆயிரும். ஆன்சர் டி. இப்படிதான் ஓரளவுக்கு போட முடியும். ஓகேங்களா? 50% ப்ராபபிலிட்டி வச்சு போடலாம். ஓகேங்களா? அடுத்து சரியான தொடர் எப்பவும் போல இதெல்லாம் ஒருமை பன்மை தான். ஓகேங்களா? கிளைகள் அப்படின்னு இங்க ந வந்திருக்கணும், இங்க மரம் தான் வந்திருக்கு, தூ வந்திருக்கணும், குரங்குகள் வந்திருக்கு, ந தான். அப்ப இதுதான் கரெக்ட். யானைகள் வந்திருக்கு, ந வந்திருக்கும், சென்றன அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்ப கரெக்டானதான் கேக்குறாங்க. சரியான தொடர். இந்த ஹெட்டிங் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சிலது பிழையற்ற ஏக்கம், பிழையானதுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, கோவலன் மதுரை மாநகருக்கும் செல்கின்றான். ஓகேங்களா? செல்கிறான், கீறு கின்று ஆணின்று இப்படி வந்தா என்னது? நிகழ்காலம். ஓகேங்களா? அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, புல்வாய் நவ்வி உலை. இந்த நவ்வி உலை எல்லாமே மானை குறிக்கக்கூடிய.
ஆக்சுவலா நிறைய விஷயத்துக்கு ஸ்கூல் புக்கில் இல்லாம கொஞ்சம் வெளியே படிச்சுக்கணும். இது தொல்காப்பியனுடைய தொகை சொற்கள் இருந்து கேட்டிருக்காங்களாமா. அதுல இந்த ஆண்பால் பெண்பால், அதாவது மானுடைய ஆண்பால் என்ன பெண்பால் என்ன, அப்புறம் வந்து பூனை நாயோடைய ஆண்பால் பெண்பால், பசு மாடோடைய ஆண்பால் பெண்பால் படிச்சுக்கணும். அதுல மானுடைய ஆண்பால் சொல்றாங்க, பெண்பால பேரை தான் சொல்றாங்க, பிணை சொல்றாங்க. I think ஆண்பாலுக்கு கலை நினைக்கிறேன். ஓகேங்களா? பெண்பாலுக்கு பிணை அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி நாய்க்கு பூனைக்கு நண்டுக்கெல்லாம் இருக்குது. ஓகே, தொல்காப்பிய தொகை சொற்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? நண்டு கூட இருக்குது. ரைட். அடுத்து அடவி, ஊருக்கே தெரிஞ்சது. ஓகேங்களா? காடு, அடவி என்பது காடு. ஓகேங்களா? இது திருக்குறள் இருந்து வந்து மிகுதி என்பது நம்ம பொருட்சொற்களே படிச்சிருப்போம். கூறு என்றால் மிகுதி, அதுதான். ஓகேங்களா? இங்க யானையை பத்தி ஒரு குறள் வந்திருக்குது. பரியது கூர் கோட்ட தாயினும் யானை பெரும் புனிதா கூறி அப்படின்னு சொல்றாங்க. புனி சின்ன வயசுல படிச்ச குறள் தான், ஸ்கூல் புக் இருக்கக்கூடிய குறள் தான். ஓகே. இனவெழுத்து ரொம்ப எளிமையான இனவெழுத்து. மொத்தம் இருக்கக்கூடிய இனவெழுத்துல மெல்லினமும் வல்லினமும் மேட்ச் ஆகும், அதுதான் இன எழுத்து. இங்க மெல்லினத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வல்லினத்துல இட்டும் மேட்ச் ஆயிருக்குது, அதுதான் வேண்டுவது. இது எல்லாம் இன எழுத்து கிடையாது. இன எழுத்து தான் நட்பெழுத்துன்னு சொல்லுவோம். அடுத்து சுட்டெழுத்து, இது ஈஸி தான். சுட்டெழுத்து ரெண்டுமே சரி, இடச்சுட்டுன்னு சொல்லுவோம், அகப்புறம் ரெண்டு வகையா சொல்லுவோம், அகச்சுட்டு புறச்சுட்டு. அடுத்து இதுல படிச்சிருப்போம்ல, சுட்டெழுத்து மொத்தம் 3, அது இது அ இ உ. அதுல உ வந்து நம்ம அதிகமா பயன்படுத்த மாட்டோம், அதனால தொல்காப்பியர் பயன்படுத்தி உவன் உவல் உவர் உது உவை அப்படின்னா தொலைவுக்கும் பக்கத்துலக்கும் நடுவுல இருக்கும்ல, அதுதான் இடைநிலை சுட்டு. நடுவுல இருந்தா அதுக்கு பேர் இடைநிலை சுட்டு. அதுதான் நிறைய பழைய புக்கோட வார்த்தை இருக்கும், உம்பர் உதுகான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை தான் உண்டு, படிச்சிருந்தா ஆன்சர் பண்ணிருக்கலாம் இதெல்லாம். அடுத்து எதிர்ச்சொல், எதிர்ச்சொல் கேட்கறாங்க. டக்குன்னு பொறுத்துக்க டைம் இல்லாம பொறுத்துக்க பக்கத்துல வான்னு அர்த்தம். இப்ப எதிர்ச்சொல் விலகி போன அர்த்தம். ஓகேங்களா? ஐயம் பயமா இருக்குன்னு அர்த்தம். இப்ப எதிர்ச்சொல் தெளிவா இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஊக்கம் எனர்ஜியா இருக்கு, சோர்வா இருக்கு. ஓகேங்களா? உண்மை என்னுடைய எதிர்ச்சொல் பொய்மை. ஓகேங்களா? எளிமையானது எளிமையானது இருக்கு. ஓகேங்களா? அடுத்து எந்தை, நம்ம சின்ன வயசுலயே படிச்சிருப்போம் ஸ்கூல்ல எல்லாம் இந்த இலக்கண குறிப்புல என் தந்தை, அதுதான் எந்தைன்னு சொல்றாங்க. அப்ப என் தந்தை அதோட எதிர்ச்சொல் உன் தந்தை, உன் தந்தை நுந்தை, அதுதான். ஓகேங்களா? எந்தை நுந்தை எதிர்ச்சொல் தான் கேட்கறாங்க. அடுத்து இதை கவனிங்க, இது என்ன கேக்குறாங்க? பிழையான தொடர் தான் கேக்குறாங்க. இது தப்பா இருக்குன்னு தான் கேக்குறாங்க. போர்க்களத்தில் வீரர்கள் களம், களம்னா பானை குடிச்சாங்க, ரைட்டு. அரசாணை கண்டதும் ஆணைகள் காட்டிற்குள் விடப்பட்டன, விட்டாச்சு. அடுத்து குறைவில்லாமல் உண்ட நாய் குறைத்தது, கரெக்டா தான் இருக்குது. பெரும் மலை கண்டதும் மக்கள் மலைத்து இந்ததான் வரும். ஓகேங்களா? ரைட். அப்ப இதுதான் தப்பா இருக்குது. அடுத்து அடுத்து இது கொஞ்சம் டவுட்டடான கொஸ்டின். இப்போதைக்கு பி கொடுத்துருக்கோம், பாம்பே கொடுத்துருக்கோம். இது நிறைய இந்த புலியாட்டம்ங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு பாம்பே கொடுத்துருக்கோம். ரெண்டு ரெண்டு சரி சரியான விளக்கம் கொடுத்துருக்கோம், அப்டேட் பண்ணலாம். அடுத்து தென் திராவிட மொழி ஈஸியானதுதான். இந்த யூனிட் 7ல இருந்து கேட்டாலும் ஈஸியா தான் கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்ல இருக்கிற தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி, வட திராவிட மூணு தான். அந்த தென் திராவிட தெலுங்கு வருது, தெலுங்கு வராது. ஓகேங்களா? தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு தான். ஓகேங்களா? தெலுங்கு வராது. அதை ஆன்சர் வச்சுருந்தா ஈஸியா பண்ணிடலாம். அடுத்து கலைச்சொற்கள் வித்தியாசமான கலைச்சொல் இதுதான். ஓகே, பொறுத்து கேட்டா போட்டுறலாம். இந்த மாதிரி கேட்கும்போது படிச்சிருக்கணும். ஓகேங்களா? இவில் டோர் அப்படின்னு சொல்றாங்க, கெடுபவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? கெடுப்பவர், கெடுபவர் கிடையாதுப்பா, கெடுப்பவர். ஓகேங்களா? அடுத்து ஓம்னிசியன். இது சின்ன வயசுல நிறைய இந்த ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் தான் படிச்சிருந்தீங்கன்னா ஆன்சர் பண்ணலாம் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓம்னி பிரசன்ட், ஓம்னிசியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது ஓம்னின்னா எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் அறிந்த நிலை. ஓகேங்களா? நம்ம writ petition, habeas corpus, revision, இந்த பெட்டிஷன் தான் தமிழ்ல பாலிட்டியில படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அந்த புக்ல இருந்து கேட்டிருப்பீங்க. மறு ஆய்வுல ரிவ்யூ பெட்டிஷன் வார்த்தையை வச்சு ஈஸியா மேட்ச் பண்ணிடலாம். எளிமை தான் இந்த கலை சொற்கள் தான். அடுத்து உதகை, மறுவுனா ரொம்ப கஷ்டமா தான் கேட்கல. ஓகே, ஈஸியா தான் கேட்டிருக்காங்க. உதகை, உதக மண்டலம், அதுதான் உதகைன்னு சொல்லுவோம். அடுத்து பிழை திருத்துக பாருங்க, இது நம்ம படிச்சிருப்போம்ல. எவ்வளவு இந்த மாதிரி உயிரெழுத்து வந்தாலே அதுக்கு முன்னாடி அஃது வரணும். ஓகேங்களா? அஃது இஃது தான் வரணும் உயிரெழுத்து. அதே மாதிரி தானே இந்த ஒரு ஓர். ஓகேங்களா? இந்த ரெண்டுமே அதே மாதிரி தான். உயிரெழுத்து முன்னாடி வந்தா ஓர், உயிரெழுத்து இல்லாம உயிர்மை எழுத்து வந்தா ஓர். அதேதான் இங்க. அப்ப ஆன்சர் வந்து பாம்பே. அடுத்து இவனுக்கு வீடு ஒன்று இல்லை இரண்டு இருக்கிறது அப்படி சொல்லக்கூடாது. ஆக்சுவலா அது நான் இது மார்க் பண்ணிருக்கேன், கிடையாது, இதுதான். ஓகேங்களா? ஒன்று அல்லது ரெண்டு தான். ஓகேங்களா? நார்மலா வாசிக்கிற மாதிரி வாசிங்க. ஓகேங்களா? அடுத்து மரபுடன் ரொம்ப ஈஸி தான். ஈஸியான ரோட்ல போகும்போது அப்படியே தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியும் பாத்தீங்களா? இல்லாத ஒன்று, ஆனா இருக்காது உண்மையாவே. அப்போ காரண நீர்னா இல்லாத ஒன்றா, சரி, கிடைக்காத ஒன்று. ஓகேங்களா? அடுத்து கரையேறுதல், எப்படியாவது கரையேற்றி விட்டுருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியாவது அவனை வந்து என்னது உறுதியாக பற்றுதல். எஸ், ஓகேங்களா? துன்பத்திலிருந்து மீட்டு கொண்டு வர்றது. ஓகேங்களா? எப்படியாவது அவனை வந்து வேற சொல்லுவாங்க. கை கழுவுதல், அவ்வளவுதான், விட்டு விடுதல். குரங்கு பிடி, உறுதியா பிடிச்சிருக்கும்ல குரங்கு பிடி, அவ்வளவுதான், ஈஸி தான். ஓகேங்களா? எளிமை எளிமை எளிமை. ஓகேங்களா? ஒரு காலத்துல கேட்ட மாதிரி தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை, இந்த கொஸ்டினா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இதுதான் ஈஸியா இருக்குது. கடுக்காய் கொடுத்தது, காதில் பூ சுற்றுதல், இதெல்லாமே என்ன சொல்லுவாங்க? ஏமாற்றுதல் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் புக்லேயே தான் இருக்கு. சரி, நம்ம படிச்சிருப்பீங்க, எதுவுமே நிறைய புக்ஸ்ல இருக்குது. இது ரீட் பண்ணினா ஆன்சர் கடித குறிப்புகள் பதிவேடு, கடித குறிப்பு பதிவேடு. ஓகேங்களா?
அடுத்து இங்க நல்லா கவனிக்கிறேன், இந்த இதை உயிரியல் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? உயிரியல்னு சொல்லிட்டாங்க. வாசிங்க, அபுலோமியா, அபிலோனா, அபிலோமினியா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நியா ஐயா ஐயான்னு முடிஞ்சாலே நம்ம சயின்ஸ்ல படிச்சிருப்பேன். லூகோமியா, அதுக்கு லூகேமியா நினைக்கிறேன். எஸ் சாரி மாத்தி சொல்லிட்டேன், லூகேமியா. அப்புறம் கார்சினோமா, இந்த மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா அது நோய் பேர் இருக்கும்ல. இதுல நோய் பேர் என்ன இருக்கு? ஒண்ணு மனநோய், அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? கொஞ்சம் அந்த டைம்ல நம்மளால யோசிக்க முடியாது, இருந்தாலும் யோசிச்சா நல்லா இருந்திருக்கும், ஆன்சர்ஸ் கிடைச்சிருக்கும். இதுக்கு வந்து பி பாம்பே. ஓகேங்களா? அடுத்து இது ஈஸி தானே. பார்ட்டர் சிஸ்டம், எக்கனாமிக்ஸ்ல படிப்போம்ல, பண்டமாற்று முறை, பார்ட்டர் சிஸ்டம் D2 இதுக்கு. ஓகேங்களா? பார்கெய்னிங், நல்லா பார்கெயின் பண்ணி வாங்குறான்ப்பா, நல்லா பேரம் பேசி வாங்குறான் சொல்லுவோம். ஓகேங்களா? இதுக்கு ஓகேங்களா? ரெண்டு மேட்ச் பண்ண முடிஞ்சது, 2 4 முடிஞ்சது, அவ்வளவுதான் ஆப்ஷன். வேற எதுவுமே நீ பார்க்கவே வேணாம். ஓகேங்களா? மேற்படி பேட் டெப்ட்னா வாரா கடன், எக்கனாமிக்ஸ் டேர்ம்ஸ் தான் இதெல்லாம். ஓகேங்களா? அடுத்து பிழையற்ற அக்ரிணை பன்மை அவங்க சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அக்ரிணை வரணும், அடுத்து பன்மை வரணும். அக்ரிணை அவள் கிடையாது, மரம் அக்ரிணை தான், வெயிட் பண்ணுங்க. அவை அக்ரிணை தான், அவன் அக்ரிணை கிடையாது. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் பன்மை கேட்டிருக்காங்க. அன்றுக்கு பன்மை வராது, அல்லதான் பன்மை. ஓகேங்களா? சி. ஓகேங்களா? அடுத்து சரியான தொடர் ஈஸியானது அதே தான். கொடிகள், செடி கொடிகள், கல் வந்திருக்கு, அப்ப அசைந்தனதான் வரணும், டெல்லி. ஓகேங்களா? அடுத்து பிழையற்ற தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்றாங்க. இந்த அகடு மகடு இது வந்து ஆண்பால், அகடு ஆண்பாலையும் மகடு பெண் பாலையும் இருக்கக்கூடியது. அப்ப ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? சாத்திங்கிறது பெண் பால் இருக்கக்கூடியது. அப்ப வந்தான் வந்தான் இந்த வார்த்தை தான் முக்கியம். பிழையற்றங்க கேக்குறாங்க. சரியா? அடுத்து இங்க பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாமே நம்ம ஊரு, எல்லாமே நம்ம நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கேளீர்னா நண்பர்கள், உற்றார் உறவினர் அப்படின்னு சொல்லலாம். இங்க எதிர்ச்சொல் கேக்குறாங்க, இதை வாசிச்சாதான் ஆன்சர் போட்டிருக்க முடியும். பகைவர் ஆன்சர். ஓகேங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி கொஞ்சம் கடினமா கேட்டாங்க. ஓகேங்களா? என்ன அப்படி பாத்தீங்கன்னா இந்த ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம புக்கில் இல்லாத ஒன்று. ஓகேங்களா? ஏன்னா நம்ம நெடிலையே ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி தான் படிச்சிருப்போம். சரி, குறில்ல. ஓகேங்களா? எல்லாமே நெடிதான் படிச்சிருப்போம். இங்க ரெண்டு குறில் கேட்டிருக்காங்க, க நீ கேட்டாங்க. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் வந்து இதுக்கு டி டெல்லி. சரியா? அடுத்து மேற்கூர், இது கொஞ்சம் டவுட்டா வச்சிருக்கோம் இப்போதைக்கு. இது இப்போதைக்கு மேற்கூறு சொல்லி பேச்சு வழக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் டவுட். அடுத்து காகத்திற்கு உரிய மற்றொரு பெயர் புட்பம், சரி புட்டம் அப்படின்னு சொல்றாங்க. புட்டம் என்பது காக்காவிற்கு வேறு பெயராமா. அடுத்து அன்பிற்குரியவர் துன்பம் கண்டு பெருகுநீர் புன்கணீர். ஓகேங்களா? டி டெல்லி. அடுத்து அனுராகம் அனுராகம் ஏனம் ஏனம். ஓகேங்களா? இதுக்கு 4 3 ரிவர்ஸா மேட்சா இருக்குது. ஏ ஆன்சர் ஏ. அடுத்து அப்பாவி அப்படின்னா அற்ப ஆவி அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம நார்மலா பேசுவோம், அடா பாவி, அதாவது அப்பாவியா இருக்கானப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதோடைய பொருள் என்ன? அற்ப ஆவி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இளஞ்சி, இந்த வார்த்தை தான் புக்கில் படிச்சிருக்கோம். இளஞ்சி, குண்டலம், இந்த நீர்நிலை சம்பந்தமான ஒரு வார்த்தை. அது வாசிக்கும் போது நல்ல தூய தமிழ் சொல்லுதான். ஓகேங்களா? தமிழ் தான். நம்ம ஆப்ஷனை பார்த்தோம்னா போர்ச்சுகீஸு பிரெஞ்சு அதெல்லாம் போட்டக்கூடாது, தமிழ் தான். ஓகேங்களா? அடுத்து உத்மம், நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்போம். சுருக்க குறியீடு, இந்த வாசினாலும் தெரியும். ஊ ஃபார் உலக, இத்து ஃபார் இந்த தமிழ் வச்சுக்கோங்க, இந்த த ஃபார் தகவல், இந்த மே ஃபார் சரி, இம் மே ஃபார்வர்ட் மன்றம், அவ்வளவுதான். இந்த ரெண்டும் சேர்த்து. ஓகேங்களா? நீங்க அப்படியே வரிசையா மேட்ச் ஆகுதான்னு பார்த்தா கூட ஆன்சர் பண்ணிருக்கலாம். சரி விடுங்க போனதுல. அடுத்து தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. பிண்டம் என்பது கரெக்டான தமிழ் சொல். ஓகேங்களா? சரியான தமிழ் சொல். பெஸ்ட்னா அதுதான். ஓகேங்களா? பொத்தான் கூட தமிழ் தான், ஆனா பெஸ்ட்னா அது வந்து பிண்டம் சொல்லலாம். பொத்தான் கூட தமிழ் சொல்லலாம், மறுக்கல. ஓகேங்களா? ஆனா பிண்டம் தான் பெஸ்ட். அடுத்து மனைக்கு விளக்கம் மடவார், எளிமையானது நான்மணி கடிகை. அடுத்து ஓதலில் சிறந்தது என்று ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? சிறந்த பத்தை சொல்லுவாவுல. ஓகேங்களா? அவங்கதான் இவங்க யாரு? முதுமொழி காஞ்சி, அறவுரை கோவைன்னு சொல்லுவோமே. அடுத்து ஏராதி ஊருக்கே தெரிஞ்சது, சமண மதத்திற்குரிய கொல்லாமை. ஓகேங்களா? கொல்லாமை அறக்கருத்தை சொல்லுது. ஓகேங்களா? அடுத்து இது என்னப்பா? இது பாடல் வரி, இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி. ஓகேங்களா? உருத்திரங்கண்ணார் சொன்னது. அடுத்து பிளாகர். ஓகேங்களா? ஒரு காலத்துல இந்த வார்த்தை தான் ரொம்ப ஃபேமஸான வார்த்தை, பிளாக் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் மாதிரி ஒரு காலத்துல பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாக்னா வலை, வெப்சைட் மாதிரியானது. இப்போ வலைப்பதிவர். ஓகேங்களா? வலைப்பதிவர். அடுத்து பிற மொழி சொல்லை தேர்ந்தெடு. வேற மொழி சொல், வாடகைங்கிறது ஒரு பிற மொழி சொல் தான். வாடகையுடைய கரெக்டான ஒரு தமிழ் சொல்னா குடிக்கூலின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? குடிக்கூலிங்கிறது தான் கரெக்டான தமிழ் சொல் நினைக்கிறேன். ஓகேங்களா? அது பிற மொழி சொல் தான். அடுத்து இதுக்கு ஆன்சர் வந்து ஓதுதல், மொழிதல், விளம்புதல், உளறுதல், சி சென்னை. அடுத்து ரொம்ப ஃபேமஸான பழமொழி தான் இது. பழமொழி தான் நம்ம படிச்சதை தாண்டி பழக்கப்படுத்தினாதான் அதெல்லாம் வந்திருக்கும். ஓகேங்களா? ஆக்சுவலா பழமொழி எல்லாமே ரைமிங்கா இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? ரைமிங்கா இருக்கும், அதுதான் பழமொழி. பாருங்க, மாலை சுற்றி பிறந்த குழந்தை மாமனுக்கு ஆகாது. மாலை மாமன், கரெக்டா? வாசி பாருங்க, மாலை சுற்றி பிறந்த குழந்தை அம்மாவுக்கு ஆகாது, ரைமிங் வருது. தாத்தாவுக்கு ஆகாது, ரைமிங் வருது. தங்கைக்கு ஆகாது. மாலை சுற்றி பிறந்த மாமனுக்கு ஆகாது. இந்த கொஸ்டின் பார்க்கும்போது அப்படி ஞாபகம் இருந்தா, போன தடவை வந்து ஏதோ வேட்டி, தும்ப வேட்டியா துவை வேட்டியோ வேட்டி வந்திருந்தது மாமனுக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, பிரேசிங், இதெல்லாம் ஆன்சர் வந்து ஏ. ஓகேங்களா? பாத்துக்கோங்க ஏ. அடுத்து திருக்குறள், எளிமையான திருக்குறள் தான். சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். ஓகே. அடுத்து சயப்பாட்டு வினை. சயப்பாட்டு வினைனா பெரு பெற்றது வரும்ல, தை கொண்டாட பெற்றது. ஓகேங்களா? அடுத்து குமணன் நடந்தான், தனக்கு நடந்துட்டான், தன்வினை. ஓகேங்களா? அடுத்து ஏ சாரி ஆ ஓ ஏ எழுத்த சொற்களோடு சேர்ந்து வரும் இடங்களில் வினா குறியிட வேண்டும். ஓகேங்களா? இதுக்கு டி. ஓகேங்களா? டெல்லி தான், ரெண்டுமே சரி என்று சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து பிறைக்குறி உள்ளடக்க பயன்படுத்தப்படும் நிறுத்தற் குறியீடு எது? பகர அடைப்பு குறி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து தேவநேய பாவாணர் கூட்டு கிளவிய புனர்வாக்கியம் என்று எதனை கூறுகிறார் அப்படின்னா ஒரு எழுவாய் பல பயனிலையை கொண்டு முடிதலை கூறுகிறார். அடுத்து திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி, எளிமையானதானே இந்த ஒரு பொருள் பன்மையில ஒரே பொருளை குறிக்கக்கூடியது. ஓகே, உயர்ந்து ஓங்கி, இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? மாத்திரக்கூடாது. அடுத்து கரந்து, கிராய், கோரல், உரையன், இதுக்கு ஆன்சர் வந்து டெல்லி.
அடுத்து இது டவுட்டட் கொஸ்டின் வச்சிருக்கிறோம். ஓகே, மிஸ்டேக்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகேங்களா? இது டவுட்டட் வச்சுக்கோங்க, இதுக்கு ஆன்சர் சொல்லலை இப்போதைக்கு. அடுத்து மா மா என்றால் வண்டு ஆப்ஷன் வச்சுக்க பார்த்தீங்கன்னா எளிமையானது, ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். ஏன்னா வண்டு வந்து இங்கே தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, வேற எங்கேயும் வண்டு வரல. ஓகேங்களா? டெல்லி தான். ஓகே, நகர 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 இந்த முன்னால் வச்சு மேட்ச் பண்ணலாம். முன்னாள்னா முற்காலத்தில், சிக்கு 1, ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஓகேங்களா? டெல்லி இதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து சொல் என்பதுடைய வினையால் அணையும் பெயர் சொல்லாமை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அறிந்த பையன், இது காலம் காட்டுது, அதனால தெரிநிலை பெயரச்சம் சொல்றோம் இப்போதைக்கு. ஓகேங்களா? தெரிநிலை பெயரச்சம். அடுத்து சிறிய குறிப்பா உணர்த்துது, குறிப்பு பெயரச்சம். அடுத்து ஆங்கில சொல் கேட்கிறாங்க. இது அலமாரிங்கிறது I think அது போர்ச்சுகீசிய சொல் நினைக்கிறேன். ஓகேங்களா? அலமாரி, ரூபாய் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போர்ச்சுகீஸ் சொல்ல வரும்னு நினைக்கிறேன். லாந்தர்ங்கிறது ஆங்கில சொல். ஓகேங்களா? தவறானது கேட்கிறாங்க. தவறு வந்து சி தான். அன்புடையவர் தம் உடலுமே பிறருக்கு என்பர் அப்படியா சொல்லியிருப்போம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. என்பும் அப்படின்னா என்னுடைய உடம்பு கிடையாது, என்புங்கிறது எலும்புன்னு அர்த்தம். ஓகேங்களா? அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. ஓகேங்களா? அடுத்து அன்றே பொலிய விடல், அன்றே ஒழிய விடல். வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? நடுநிலை கடந்து உண்டாகும் செல்வத்தை குறிக்கிறார். ஓகேங்களா? நடுநிலை இல்லாம வரக்கூடிய செல்வத்தை அன்னைக்கே விட்டுறணும் அப்படிங்கிறார். ஓகேங்களா? கிளைஞரை அளக்கும் கோடு வந்து நமக்கு ஒரு துன்பம். ஓகேங்களா? அப்பதான் வந்து எல்லாரும் நமக்கு துன்பம் வர நேரத்துல யாரெல்லாம் நமக்கு கூட இருக்காங்களோ அவங்கதான் உண்மையான உறவினர்கள். ஓகேங்களா? அதுதான் நமக்கு ஒரு துன்ப டைம்ல. ஓகேங்களா? கண்ணதாசனுடைய இதை பத்தி கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் கண்ணதாசன் இயேசு காவியம் கிடையாது, சேரமான் காதலி, அதுக்குதான் நோபல் சாரி சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பாரு. இப்ப இயேசு கொடுத்துருக்காங்க, தப்பு. அவருடைய முதல் பாடல் கலங்காதிரு மனமே கரெக்டு. கவியரசுன்னு சொல்லுவாங்க. 1 மற்றும் 3 சரியானதான் கேட்கறாங்க. ஓகேங்களா? அடுத்து வேலுநாச்சியாருக்கு தெரிஞ்ச மொழிகள் தமிழ், ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு. ஈஸி தான். நம்ம யூனிட் 6லயும் படிச்சிருப்போம்ல, இதை ஜிஎஸ்ல. இது நாட்டிக்கல் மைல், இதை ஓகேங்களா? ஏ ஈஸி தானே, போனதுலேயே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். Nano technology, biotechnology, space technology, intellectual easy தான். அப்படியே புக்கில் இருக்கு. 6தோ 7தோ சரி 8தோ 9தோ புக்கில் இருக்கு. அடுத்து பழமொழியா ஊமை தொடர். ஓகேங்களா? ஆற்றில் கரைத்த புலி போல ஈஸியானதை மேட்ச் பண்ணுங்க. பொறுத்த வரைக்கும் ஆற்றில கரைச்ச புலி என்ன ஆயிரும், என்னன்னு எங்க இருக்கே தெரியாது. ஓகேங்களா? பயனற்ற செயல். ஓகேங்களா? 3 இதை மட்டும் மேட்ச் பண்ணா பிக்கு 3 ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. அடிச்சு தூக்கி போட்டு வந்திருக்காங்க. பாக்காதீங்க, தெரிஞ்சதை பாருங்க. நீர் மேல் எழுத்து, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மணல் மேல எழுத்து, வேற என்ன சொல்லுவாங்க, பாறை மேல எழுத்து, இந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஓகேங்களா? இன்னொன்னு கூட சொல்லுவாங்கல்ல, மரத்தில் எழுத்து ஏதோன்னு சொல்லுவாங்க, பசுமர தாணி போல் இந்த மாதிரி சொன்னாங்கல்ல. அதுல நீர் மேல எழுத்து போல் நிலையற்ற தன்மை, டி டெல்லி. அடுத்து ஒரு பழமொழி, இதுக்கு இப்போதைக்கு ஆன்சர் வந்து ஏ கொடுத்துருக்கோம், பிசிடி சரி. ஓகேங்களா? முதல் தவிர மீதி எல்லாமே சரின்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா?
இப்போ தமிழுக்குரிய ஆன்சர் கீ பார்த்துருக்கோம். ஓகேங்களா? தமிழ் ரொம்ப கடினமும் சொல்ல முடியாது, ரொம்ப எளிமையும் சொல்ல முடியாது, அப்படி ஒரு மாடரேட் லெவல்ல வந்து நிக்குது. ஓகேங்களா? ஒரு தாராளமா ஒரு 75+ அடிக்கலாம் தமிழ்ல. தாராளமா படிச்சிருந்தால் கொஞ்சம் ஆஃப்லைன் மீட் பண்ணி அப்படி இப்படின்னு போட்டு ஒரு 75+ தமிழ் அடிச்சுக்கலாம். தமிழை மட்டும் நான் சொல்றேன். ஓகேங்களா? 75 மேல எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா படிச்சா அதுக்குரிய அதிகமான மார்க் வரும். கட் ஆஃப் இதை பத்திலாம் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பேசலாம். Thank you.